குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஆடி மாதம் 17ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 7:47 மணி வரை அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:51 மணி வரை சுவாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:30 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 4:51 மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கடகத்தில் புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாமில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வெற்றிகள் அமையக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வரன் தேட முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் கைகூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தருவீங்க. புதிதாக பிஸ்னஸ் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரீதியிலான விஷயங்களில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
அதே மாதிரி வங்கி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா முடியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். மற்றபடி நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும், வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு ஏற்ற முயற்சிகளை இன்றைய தினத்தில் செய்யலாம். வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியம். உங்களுடைய குடும்ப வழி நபர்கள் வழியிலேயோ தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலேயோ உங்களுக்கு கருத்து மோதல் பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லைன்னா செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. முகம், கண் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பள்ளி படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில ஏதாவது செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வேலை குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கான சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை ஒரு சிலர் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கும். மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். எந்த ஒரு காரியத்திலையும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். வேலை குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உடல்நிலை ரீதியிலான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், பயண ரீதியிலான விஷயங்கள், உங்களுடைய உடைமைகள் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இள மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வீட்டில் குழந்தை பேறு ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல செய்திகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது இனிமையான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய சிந்தனைகளால நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அறிவார்ந்த செயல்கள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. மன மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் உங்களுக்கு இருக்கும். பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பேறு ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கும். கலைத்துறை சார்ந்த துறை ரீதியிலான முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சொத்துக்களை நிலைப்படுத்தக்கூடிய முயற்சிகள்ல அதிக நாட்டங்கள் இருக்கும். உங்களுடைய வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மனை வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை செய்வீங்க. வாகனங்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அது குறித்த ஈடுபாடுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. டிகிரி சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடிய நபர்களுக்கு சிறு சிறு செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு, அண்டை அயலார்களுக்கு, உறவு முறைகளுக்கு இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அது குறித்த செலவினங்களை செய்யக்கூடிய சூழல்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்தில் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இருக்கலாம். தகுந்த பெரியோர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியங்கள் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபகரமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலைகள் கைகூடும், அதாவது நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் கைகூடக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. அதன் வழி லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுல ரொம்பவும் சந்தோஷமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கும். அதுல ஈடுபடக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் உங்களுக்கு இன்றைய தினத்தில் இருக்கும். பயண ரீதியிலான விஷயங்கள் வழியிலையும் உங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கலைகள்ல இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதுல உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது அவசரப்படாம செயல்பட வேண்டும். மற்றபடி மிகவும் நன்மைகளை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். கடித ரீதியிலான தொடர்புகள்ல ஒரு சிலருக்கு லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால மற்றவர்களுக்கு லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல இனிமையான பேச்சுவார்த்தைகள், நல்ல அறிவார்ந்த பேச்சுவார்த்தைகள்னால நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் ரீதியிலான முயற்சிகள், வியாபார முயற்சிகளை எடுக்க போற நபர்களாக இருக்கிறீங்கன்னா அது குறித்து குடும்பத்தார்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பண வரவு, பொருள் வரவு அதிகரிக்கும். தொழில் வழி வரவுகள்ல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் வருவாய் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மாமியார் வழியிலிருந்து வரவுகள் இருக்கும். சந்திப்புகள் நிகழ்வதற்கான சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. முகப்பொலிவுனால அனைவரையும் கவரக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல நல்ல ஆர்வங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு இன்றைய தினத்தில் நலன்கள் அதிகரிக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கண்ணபிரான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய முகப்பொலிவு அதிகரிக்கும். கவரக்கூடிய தோற்றத்தினால நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தலைமை பொறுப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். முக்கியமான விஷயங்கள்ல தலைமை தாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆராய்ச்சி ரீதியிலான எண்ணங்கள், ஆராய்ச்சி துறை சார்ந்த மனப்பான்மை இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை ஈடுபடலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இறை ரீதியிலான காரியங்களையும் தலைமை தாங்கி செயல்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தர்ம சிந்தனைகள் மிகுந்திருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தை வழியில, தந்தை வழி உறவுகள் வழியில, ஒரு சில அந்நிய நபர்கள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பெயர் புகழ் அதிகரிக்கும், மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல முதலீடு போடுறீங்க, செலவுகள் செய்றீங்க அப்படின்னா அந்த காரியத்துல சின்ன சின்ன கவன நிலைகளோடு செய்ய வேண்டிய அவசியங்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. தேவையில்லாத ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள், அதிகமா நாம செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நடக்கலாம். கொஞ்சம் கவனமாக செலவு செய்ய வேண்டும். கொஞ்சம் வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பிட்ட அளவு கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஒரு சிலருக்கு மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். கொஞ்சம் வேலைகள்ல அலைச்சல் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. வாங்கிய பொருள் இல்லைன்னா பணத்தை திரும்பவும் கொடுக்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் குறிப்பிட்ட அளவு கவன நிலைகள் முக்கியம். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா அதன் வழியில தேவையில்லாத அதிகபட்ச செலவுகளோ, சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கிறதுக்கான சூழல்களோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது.
அதே மாதிரி எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் குறித்த செலவுகளை செய்றீங்க அப்படின்னா அது குறித்த செலவினங்களை நீங்க செய்யலாம். இந்த முயற்சிகள் எடுக்கும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய லாப நிலைகள், யோக நிலைகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியில, இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக உள்ளது. இவங்க வழியில எதிர்பார்த்த ஆதரவு நிலைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ள முயற்சிகள் செய்றீங்கன்னா விரும்பியபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. திருமணம் தொடர்பான விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள், பிஸ்னஸ் சார்ந்த முயற்சிகள் இதையெல்லாம் மேற்கொள்றீங்கன்னா இது குறித்த பேச்சுவார்த்தைகளை மூத்த சகோதரர்கள் கிட்ட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல என்ன விஷயங்கள் விரும்புறீங்களோ அது குறித்த ஈடுபாடுகளும் முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினமாக உள்ளது. நண்பர்களோடு சேர்ந்து உல்லாச பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்கள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வரன் ரீதியிலான முயற்சிகள், பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள், இந்த மாதிரி முயற்சிகளை எடுக்கும் பொழுது அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால மூத்த சகோதர சகோதரிகள் மற்றும் சித்தப்பா இவங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபார முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அதாவது உணவு சார்ந்த தொழில் முறைகள், உடைகள் சம்பந்தமான தொழில் ரீதியிலான முயற்சிகள், இதுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பணியிடங்கள்லையும் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில்முறை சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். தொழில்முறை வியாபார முறை வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. தொழில்முறை நட்புகள் வழியில மற்றும் மாமியார் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்களோ, கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. முதுகு சார்ந்த பகுதிகள், கால் பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகளோடு இருந்து கொள்ள வேண்டியதும் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாத செயல்பாடுகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அளவு கடந்த எதிர்பார்ப்புகளையும் தவிர்க்க வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்றீங்க, வியாபார முயற்சிகளை மேற்கொள்றீங்கன்னா செய்யலாம். இன்றைய தினத்துல விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார்.
அதுவே கொஞ்ச அளவு அதே போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மாதிரி நீங்கள் வந்து காலைல 9:30க்கு நம்ம சொல்கிறோம்னா 9:30 வந்து 10,000 சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
8:30க்கெல்லாம் அந்த வேலையை முடிக்கிற மாதிரி வச்சுக்கோன்னு சொல்லிடுங்க. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எப்பவுமே வந்து டைம் கிடைக்கும்.
உங்களுடைய தந்தைக்கும் எதிர்பார்த்த மரியாதை, மதிப்புகள் இதெல்லாம் பெருகக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
அப்போ 8:30க்கு முடிக்கிறேன்னா அந்த 5 மணிக்கு வாசல் வந்துருங்க. நீங்கள் அதை சேமா
பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும்.
நீங்கள் அதை விடக்கூடாது. நம்ம சொல்கிறோம்னா அந்த இடத்துல வந்து நல்லா தெரிஞ்சு உட்காந்துருப்பான் மந்திரக்காரன் அப்படின்னு.
உங்களுடைய குழந்தை பேறு சார்ந்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
3 மணி நேரம் முன்னாடி 8 மணிக்கு 8 மணி நேரம் பூஜை முடிச்சாங்க. எல்லா பூஜைகளும் 3 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கு.
மன மகிழ்வு இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
3 மணி நேரத்துக்கு குறைய செஞ்சால் நல்லா இருக்காது.
மனதளவுல தெளிவான சிந்தனைகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது.
புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? ஏன்னா வேலை என்ன அப்படின்னா, உங்கள் பேரில் நடக்கக்கூடிய விஷயம்.
ஆராய்ச்சி மனப்பான்மைகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
நீங்கள் சில விஷயங்களை போயிட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அதனால நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றமாக ஏற்படாது.
ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினம். தெய்வ காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக உள்ளது.
புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு 5 மணிக்கு மாற்றணும். அதனால
அரசியல் துறை சார்ந்த
அந்த மேஜை நீங்கள் 4 பேர்
முயற்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது.
அந்த மேஜை
வெளிநாடு குறித்த பயண ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். இது போன்ற விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்வீங்க. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகளோடு மேற்கொள்ளலாம். மற்றபடி மிகுந்த முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
உங்கள் வேலை பூரா வெளியிலேயே தான் இருக்கும்.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதுபோல எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
செக்யூரிட்டி நம்ம கிட்ட இல்லை.
வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். வீடுகள், மனைகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் அதை தவிர்க்கலாம். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுல கூடுதல் கவன நிலைகளோடு படிக்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்வதற்கு உகந்த வாய்ப்புகள் இருக்கின்றது. உயில் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இருக்குது அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதுல நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில கவன நிலைகள் அவசியம். பிரச்சனைகள், ஏமாற்றம், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவுல சற்று குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல கவனத்தோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவன நிலைகளோடு இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள், உயில் சார்ந்த விஷயங்கள், பென்ஷன் குறித்த விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இதுல நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல கவன நிலைகள் அவசியம். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நமக்கு தெரியுமா நமக்கு வேலை செஞ்சிருக்கோமா இல்லையாங்கிறது?
Thank you.
நமக்கு ஒரு திருப்தி இருக்கணும்ல நம்ம வேலை.